சித்தன் அருள் 1612. அன்புடன் அகத்தியர் அருள்வாக்கு. சூரத் சத்சங்கம் பாகம் 5. ஐயனே, நாங்கள் இன்றைய காலகட்டத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் என்று குடித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அந்த நீரில் சத்துக்கள் என்று எதுவுமே இல்லை. உடலுக்கு தேவையான சக்திகளை குடிநீரிலிருந்து நாங்கள் எப்படி பெற வேண்டும்? வழிகாட்டுங்கள் குருவே. எப்பொழுதும் அப்பனே நீரில் எதை என்றும் அறிய அறிய சில மூலிகைகள் இருக்கின்றது என்பேன். வில்வ இலை, துளசி இலை, அருகம்புல். குருநாதர் ஏற்கனவே இம்மூலிகைகளை நீரில் இட்டு பயன்படுத்தி வர கூறியிருந்தார். அப்பனே அதை பயன்படுத்தி கொண்டுதான் வருகின்றார்கள் என்பேன் அப்பனே. அதை பற்றி யான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் அப்பனே. காசியில் சித்தன் அருள் அன்புடன் அகத்தியர் 1155வது பதிவில் நீரில் மூலிகைகள் பற்றி குருநாதர் கூறியிருக்கின்றார். இதனால் அப்பனே பின் அதாவது எதை என்றும் அறிய அறிய சில சில மூலிகைகள் அப்பனே எவை என்று அறிய அறிய நீரில் இட்டுவை எப்பொழுதும் கூட. அப்பனே நன்னாரி வேர், நெல்லிக்கனி, பின் எலுமிச்சை எதை என்றும் அறிய அறிய இதை எப்பொழுதும் நீரில் இட்டு வர நன்று என்பேன் அப்பனே. அதனால் அப்பனே நன்முறைகளாகவே இன்னும் இன்னும் அப்பனே இருக்கின்றது என்பேன் அப்பனே. அதை உணவிலே அனுதினமும் சேர்த்து கொண்டுதான் வருகின்றார்கள் அப்பனே. மிளகு, சீரகம், சுக்கு, அதிமதுரம், கொத்தமல்லி, புதினா அவையெல்லாம் கூட அப்பனே இட்டு இட்டு எதை என்று அறிய அறிய அருந்தி வந்தாலே போதுமானது அப்பனே. நிச்சயம் மாற்றம் அடைந்து விடும் அப்பனே. பின் உடம்பில் ஒரு குறையும் வராதப்பா, சொல்லிவிட்டேன். ஐயனே, எலுமிச்சை நெல்லிக்காய் துண்டாக அரிந்து நீரில் விடலாமா? அப்பனே எதை என்று அறிய அறிய நீரில் அப்படியே விட்டுவிடுங்கள், ஊறட்டும். எலுமிச்சையையும் நெல்லிக்கனியையும் முழுமையாக இட்டு நீரில் அப்படியே ஊறட்டும் அப்பனே. நீரில் நல்முறையாக அப்படியே ஊறிக்கொண்டே இருக்கட்டும். நீரை மட்டும் நீங்கள் அருந்தி வாருங்கள் அப்பனே. உடலுக்கு சக்தியை கூட்டும் அப்பனே. நன்முறைகளாகவே அப்பனே. நாம் அனுதினமும் குடிக்கும் நீரில் எலுமிச்சை, நெல்லிக்காய், நன்னாரி வேர் இவற்றை ஊற வைத்து அந்த நீரை அருந்தி வர வேண்டும். 2 நாட்களுக்கு ஒரு முறை நெல்லிக்காயையும் எலுமிச்சம்பழத்தையும் நன்னாரி வேரையும் மாற்றிவிட்டு புதிதாக இட்டு மீண்டும் ஊற வைத்து பருகி வரலாம். ஓம் ஸ்ரீ லோபாமுத்ரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம்.